Mannargudi Kottur அருகே கஜா புயலால் வீட்டை இழந்த தாயில்லா மாணவிகளுக்கு புதிய வீடு முகநூல் நண்பர்களால் கிடைத்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் கோட்டியம் ஒன்றியம் மேலக்கண்டமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜீவ்காந்தி, விவசாய கூலி தொழிலாளி. இவரது மனைவி ராஜலட்சுமி. இவர் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன் இறந்து விட்டார். இவர்களுக்கு விசோனியா, வினிதா ஆகிய 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இவர்கள் அதே கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்து வந்தனர். ராஜீவ்காந்தி சிறு வயதிலேயே தாயை இழந்த 2 பெண் குழந்தைகளுடன் குடிசை வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் கடந்த மாதம் 15ஆம் தேதி வீசிய கஜா புயலின் கோரப்பிடியில் சிக்கி மாணவிகளின் சிறிய குடிசை வீடு முற்றிலும் சேதமடைந்துள்ளது. ஏற்கனவே வறுமையில் வாழ்ந்து வந்த மாணவிகள் தங்க இடமின்றி இடிந்த கூரை வீட்டின் ஓரத்திலேயே வசித்து வந்திருக்காங்க. குடும்பத்தை கவனிக்க வேண்டிய மாணவிகளின் தந்தையோ தினமும் மது அருந்துவிட்டு தனது குழந்தைகளை கவனிக்காமல் சுற்றி திரிந்திருக்காரு. இவர்களின் சோகத்தை எந்த அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை. ஏழ்மை நிலையில் இருந்தாலும் மாணவிகள் இருவரும் படிப்பில் படு சுட்டியாக இருந்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவர்களின் பள்ளி இயங்க துவங்கியுள்ளது. கவலைகள் ஒருபுறம் இருந்தாலும் பள்ளிக்கு சென்றால் ஒருவேளை மதிய உணவாது கிடைக்கும் என்ற ஏக்கத்துடன் வழக்கமாக பள்ளிக்கு சென்றிருக்காங்க. மாணவிகள் இருவரின் முகங்களின் சோகமாக இருப்பதை கண்ட அப்பள்ளியின் ஆசிரியர் மணி கணேசன் இது குறித்து மாணவிகளிடம் விசாரிச்சிருக்காரு. அப்போது இரு மாணவிகளும் தங்களின் வேதனையை கண்ணீருடன் கூறியிருக்காங்க. இதனை கேட்டு கலங்கிய ஆசிரியர் மணிகணேசன் உடனடியாக தனது முகநூல் பக்கத்தில் மாணவிகளின் நிலைமையை பதிவாக்கியிருக்காரு. அதனை முகநூலில் பார்த்த பலரும் வார்த்தைகளால் மட்டுமே மாணவிகளுக்கு ஆறுதல் கூறியிருந்தாங்க. இந்த நிலையில் சென்னையில் உள்ள ஒரு பிரபல மோட்டார் கம்பெனியில் வேலை பார்க்கும் 6 நண்பர்கள் இணைந்து பகிர்ந்துண்ணும் காக்கைகள் நண்பர்கள் குழு என்ற பெயரில் முகநூலில் குழுவாக இயங்கி வந்த அவர்களிடம் மாணவிகள் குறித்தான ஆசிரியர் மணிகணேசனிடம் முகநூல் பதிவு சென்றடைந்தது. பின்னர் ஆசிரியர் மணிகணேசனை தொடர்பு கொண்ட அவர்கள் மேலக்கண்டமங்கலம் கிராமத்திற்கு உடனடியாக நேரில் வந்து மாணவிகளின் இடிந்த கூரை வீட்டை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் 50,000 மதிப்பில் 10 நாட்களுக்குள் எளிமையான வீடு ஒன்றை கட்டி கொடுத்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.